வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் தீச்சட்டி பூஜைக்கு எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்க, இந்த பக்கம் சோகமே உருவா வந்து உட்கார்ந்துருக்காங்க அய்யனார் ஃபேமிலி. ரொம்பவே யோசனையா உட்கார்ந்திருந்த நிலா பல்லவனை பார்த்து கொஞ்சம் வாயேன்னு கூப்பிடுறாங்க. எங்க நீ அப்படின்னு அவர் கேட்க, நீ வா சொல்றேங்கிறாங்க நிலா. எங்க அப்படின்னு வேகமா கூப்பிடுற சோழன் நிலா பார்த்ததும் எங்க போறீங்கன்னு அப்படியே அடக்கி வாசிக்கிறாரு. சாமி கும்பிட்டுட்டு வர்றோம் அப்படின்னு நிலா சொல்ல, சரிங்க நீங்க போயிட்டு சீக்கிரம் வந்துருங்கிறாரு சோழன். பத்திரம் அப்படிங்க வாடான்னு கூப்பிடுறாங்க. பார்த்து போயிட்டு வாடா அப்படின்னு சோழன் பல்லவன் கிட்ட சொல்ல, சரி நான் போயிட்டு வரோன்னு நிலாவும் பல்லவனும் அங்கேருந்து போறாங்க. இங்க வானதி வீட்டுல அவங்க அம்மாவும் அப்பாவும் ஜோரா தயாராயிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் வசந்த் போனை காதுல வச்சுட்டு, சரிடா மச்சான் எல்லாம் பாத்துக்கலாம்டா, அவ உனக்கு தான்டா, சரி அப்படின்னு போனை வைக்கிறாரு. மா எங்க அவன்னு கேட்க, கண்ணாடியில பார்த்து ஃபைனல் டச்சை முடிச்சிட்டு இருந்த வானதி அம்மா உள்ளதாண்டா இருக்கான்னு திரும்பி சொல்றாங்க. நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், அவளை கூட்டிட்டு போறது மட்டும்தான் வேலைங்கிறாரு வசந்த். டேய் இதெல்லாம் ஒத்து வருமாடா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, ஒத்து வந்தே ஆகணுங்கிறாரு வசந்த். டேய் இதெல்லாம் பெரிய விஷயம்டா, எப்படி பண்ணி முடிக்க போறோம்னு தெரியலங்கிறாரு அவங்க அப்பா. பண்ணி தான்ப்பா ஆகணும், அந்த பாண்டி ஊர்ல இல்ல, அவன் மட்டும் இல்ல அவன் குடும்பமே ஊர்ல இல்ல, எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போயிருக்காங்க, நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன், இதுதான்ப்பா சரியான நேரம் அப்படின்னு வசந்த் வில்லத்தனமா சொல்ல, அவங்க அம்மா கலக்கத்தோட பாக்குறாங்க. அவங்க அப்பா யோசனையோட நிக்கிறாரு. அவன் இங்க இருந்தான்னா இவ உடனே போனை பண்ணி அவனை வர சொல்லிடுவா, அவனும் அண்ணன் தம்பிங்களோட வந்து பெரிய சீனை போடுவான் அப்படின்னு வசந்த் சொல்ல, அவங்க அப்பாவும் ஆமான்னு தலையாட்டுறாரு. இதை விட்டா வேற நல்ல டைம் கிடைக்கவே கிடைக்காது, இவளை கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டா அங்க வச்சு மத்ததெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு வசந்த் சொல்லிட்டு இருக்க, டேய் நீ முதல்ல பிரேமானந்த் கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டியா, அவன் ஓகே சொல்லிட்டான்லன்னு கேக்குறாரு வானதி அப்பா. அவன் ஓகே சொல்லாம தான் நான் இங்க வந்து இப்படி பேசிக்கிட்டு நிப்பனா? அவன் என் உயிர் நண்பன், நான் என்ன சொன்னாலும் கேட்பான், அவனை பத்தி உனக்கு தெரியாதாப்பான்னு கேக்குறாரு வசந்த். தெரியும்டா, இருந்தாலும் நான் அவங்க அப்பா இழுக்க, சரி அவங்க அப்பா அம்மா அப்படின்னு அம்மாவுக்கே உரிய கவலையோட கேக்குறாங்க வானதி அம்மா. அவங்க அம்மா அப்பாவெல்லாம் பார்த்து பேசியாச்சு, அவங்க அவனுக்கு ஒரு பைக் கேக்குறாங்க, அதெல்லாம் நாம பாத்துக்கலாம், ஆனா இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம்லாம் தெரியாது, அதை பிரேம் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டான், வா பாத்துக்கலாம் அப்படின்னு அம்மாவுக்கு தைரியம் கொடுக்கறாரு வசந்த். டேய் ஒன்னும் பிரச்சனை ஆகாதே அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் பயத்தோட கேட்க, அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுமா அப்படின்னு வசந்த் சொல்ல, ஏங்க அந்த பையனுக்கு அவங்க வீட்டுல கேட்கிற பைக்கை வாங்கி கொடுத்துடலாமா, என்னங்க சொல்றீங்கன்னு வானதி அம்மா கேட்க, ஆ அப்படின்னு தலையாட்டுறவரு, டேய் ஆமாண்டா என் ஆட்டோவை அடமான வச்சாவது பைக்கை வாங்கி கொடுத்துடுறேன்டா நானு அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, ஐயோ இதெல்லாம் இப்ப பேசுற பேச்சா, பிரேம் அங்க கோவில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், இவளை சீக்கிரமா ரெடி பண்ணி கோவிலுக்கு கூட்டிட்டு வாங்க, கல்யாணத்தை நடத்துற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்ன என்ன சொல்ற அப்படின்னு வசந்த் கேட்க, கண்ணால நடக்க போகுதுன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் பயமா இருக்குது அப்படின்னு வானதியோட அம்மா சொல்ல, என்னம்மா நீ நேத்து விஷயத்த சொல்லும் போது செம்ம ஐடியா, அவளுக்கு உடனே கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லிவிட்டு இப்ப வந்து பயமா இருக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வசந்த் கேட்க, டேய் அதுக்கு இல்லடா, இவளை கிளப்பி எப்படிடா கூட்டிட்டு வர்றது, இது சரியான ராங்கியாச்சேடா, கண்ணாலன்னு சொன்னாலே தாம் தூம்னு குதிப்பாளே அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அவங்க அப்பாவும் ஆமாமான்னு தலையாட்டுறாரு. அவங்கிட்ட பேசாதன்னு 4 அடி அடிச்சதுக்கே போலீஸ வர வச்சு நம்மளை என்ன பேச்சு பேசினா பார்த்தல, கண்ணால விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆட்டம் ஆடுவாளோ தெரியலடா அப்படின்னு அவங்க அம்மா நிஜமாவே பயப்படுறாங்க. ஐயோ அம்மா என்ன நீ இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன்னு வையே, அவ கண்டிப்பா ஒரு நாள் பாண்டிய கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்து நிப்பா, அந்த குடும்பமும் சம்மந்தி ஆயிடுவாங்க, உனக்கு பரவாயில்லையான்னு வசந்த் கேட்க, ஐயய்யா சீ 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 ஆஹா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஐயய்யா அப்படிங்கிறாரு அவங்க அப்பாவும். அதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, டேய் என்ன ஆனாலும் சரிடா, அந்த ஐயனார் குடும்பத்துக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கவே கூடாதுன்னு அவங்க அப்பாவும் உறுதியா சொல்றாரு. நம்ம பொண்ணுக்கு திருட்டு கண்ணால நடக்கணும்னு இருக்குது, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அப்படி சொல்லு அப்படின்னு வசந்த் ஒத்து ஊத, அதெல்லாம் கூட இப்ப பிரச்சனை இல்லடா, ஆனா இவ இப்ப கிளம்பி நம்ம கூட வரணுமே அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீங்க இப்ப எதுவும் சொல்லிக்காதீங்க, கோவிலுக்கு போலான்னு மொட்டையா சொல்லி கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு வசந்த் சொல்ல, அச்சோ அதுக்கே அவ 1000 கேள்வி கேட்பாளேடா அப்படின்னு அவங்க அம்மா பயமும் தயக்கமா சொல்ல, ஐயா நான் ஒருத்தன் இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஒரே நாள்ல கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன், அவளை பொய் சொல்லி கூட்டிட்டு வர முடியாதா உங்களால அப்படின்னு வசந்த் கேட்க, சரிடா நாங்க எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆ சீக்கிரம் வந்து சேருங்க, நான் கோவிலுக்கு போய் மற்ற வேலையெல்லாம் பாக்குறேங்கிறாரு வசந்த். சரி சரி போ போ போய் மற்ற வேலையெல்லாம் பாரு போங்கிறாரு அவங்க அப்பா. ஆ அப்படின்னு வசந்த் வெளியே போறாரு. டேய் டேய் அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, என்னம்மா அப்படின்னு பதட்டமா வந்து நிக்கிறாரு. அது இல்லடா, பொய் சொல்லி இவளை கோவிலுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுறோம், அங்க வந்து விஷயம் தெரிஞ்சு இவ ஆடுனா என்னடா பண்றது அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அடிச்சு மண்டையை உடைச்சு கல்யாணம் பண்ணி வைப்போம், கையோட ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டோன்னு வையி, அவளால எதுவும் பண்ண முடியாது, இவளை மாதிரி எத்தனை பேரை நாம பார்த்திருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கலாமா, நீ அவளை கோவிலுக்கு மட்டும் கூட்டிட்டு வா, என்ன இதுக்கு மேல சந்தேகம் ஏதாவது இருக்குதா உனக்கு அப்படின்னு வசந்த் கேட்க, அவங்க அம்மா தவிப்போட பயத்தோட இல்லடாங்கிறாங்க. என்னைய போக விட்டு கால் பண்ணி அப்புறம் வசந்த் இப்படி ஆயிடுச்சுடா, வசந்த் அப்படி ஆயிடுச்சுடா அப்படியெல்லாம் கேட்டேன்னு வையி அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு அம்மாவை ஒரு மிரட்டு மிரட்டிட்டு, நைனா எல்லாத்தையும் பார்த்து கூட்டிட்டு வா அப்படின்னு வசந்த் சொல்ல, சரிடா நீ போங்கிறாரு அவரு. வசந்த் வெளியே கிளம்பிட, யோ வந்து கூப்பிடியான்னு அவங்க அம்மா பயத்தோட சொல்றாங்க.
இதுவரையிலும் வீராவேசமா பேசிட்டு இருந்தா அவங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் பயம் வந்துடுது. நீயே கூப்பிடுறீ அப்படின்னு சொல்லு. ஷோ, எல்லாத்தையும் நானே தான் பண்ணணுமா அப்படின்னு அவங்க அம்மா அழுத்துக்க போ அப்படின்னு கையை காட்டுறாரு அவங்க அப்பா. ஐயோ அப்படின்னு தலையில கையை வச்சுக்கிட்டு வர்றாங்க அவங்க அம்மா. உள்ளர வானதி ஹாயா பெட்ல சாஞ்சிக்கிட்டு, நான் இன்னைக்கு காலையில இட்லி சாப்பிட்டேன், 10 இட்லிலாம் சாப்பிடல, 6 இட்லி தான் சாப்பிட்டேன் அப்படின்னு வானதி பாண்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, வானதி அப்படின்னு கதவை தட்டுறாங்க அவங்க அம்மா. வானதி வானதின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்க கதவை தட்ட ஒரு பார்வை பார்த்துட்டு, ஆமா அங்க எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்கிறாங்க வானதி. நீ இல்லாம எனக்கு தான் ரொம்ப மிஸ்ஸிங்கா இருக்குது. பூட்டி இருக்க உன் மெக்கானிக் ஷாப்பை தினமும் பார்த்துக்கிட்டே போறேன், பார்த்துக்கிட்டே வர்றேன். என் மனசு உன்னை ரொம்ப தேடுது பாண்டி, சீக்கிரமா வான்னு வானதி பேசிட்டு இருக்க அவங்க அம்மா கதவை தட்டிக்கிட்டே அவங்க அப்பா ஒரு தடவை பாக்குறாங்க. வர்றேன் வர்றேன், நானும் உன் நினப்புல தான் இருக்கேன், நீ என் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணிக்கிட்டு தான் இருக்கு. இந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் பெரிய பெரிய மரம், பச்சை பசேல்னு வயலுங்க எல்லாமே அழகா இருக்கு, நல்ல காத்து, ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு பாண்டி சொல்ல சிரிக்கிற வானதி அந்த மாதிரி தனியா இருக்க இடமா இருந்தா என்ன கிஸ் பண்ணுவில்லன்னு வானதி கேட்க பாண்டியன் டக்குன்னு திடுக்கிட்டு போறாரு. என்ன இப்படிலாம் கேக்குற அப்படின்னு அவர் கேட்க வானதி வெக்கத்தோட சிரிச்சிட்டு தலையணையை தடவிட்டு இருக்காங்க. ஏய் வானதி, கதவை திறடி, கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, சரி பாண்டி, என் அம்மா கதவை தட்டிக்கிட்டே இருக்கு, நான் என்னன்னு போய் கேக்குறேன், வைக்கிறேன் பாண்டி அப்படின்னு சிரிச்சுட்டே போனை வைக்க, சரி பார்த்து பத்திரமா இருங்கிறாரு பாண்டி. பை அப்படின்னு போனை வைக்கிறாங்க வானதி. ஏய் வானதி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? வானதி இப்ப கதவை திறக்க போறியா இல்லையா? கதவை திறன்னு அவங்க அம்மா தட்டிக்கிட்டே இருக்காங்க. வானதி கதவை திறடி அப்படின்னு அவங்க அம்மா கதவை தட்டிட்டு இருக்க டக்குன்னு கதவை திறந்து, என்ன இப்ப எதுக்கு கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு வானதி கேட்க அவங்க அம்மா மெதுவா ஹாலுக்கு வர்றாங்க. வானதியும் வெளியே வந்து நிக்க, ஏண்டி எம்மா நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், காது கேட்கலையா உனக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இப்ப எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிற நீ? சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவ சொன்ன, எல்லாத்தையும் பண்ணிட்டேன்ல, இதுக்கு மேல என்ன வேணும் உனக்குன்னு கேக்குறாங்க வானதி. போய் ரெடி ஆயிட்டு வா, கோவிலுக்கு போலாங்கிறாங்க அவங்க அம்மா. கோவிலுக்கா? எதுக்குங்கிறாங்க வானதி. எதுக்குன்னு சொன்னாதான் வருவியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆமா சொன்னாதான் வருவேன்றாங்க வானதி. அவங்க அம்மா தயக்கத்தோட அவங்க அப்பாவை பார்க்க, இப்ப எதுக்கு திடீர்னு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு வானதி கேட்க, அது ஒண்ணும் இல்ல வானதி, போன மாசம் அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, உங்க அம்மா கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டிக்கினாலாம், அதை அப்படியே பண்ணாமலே விட்டுட்டா, அதுதான் வீட்டுல ஒண்ணு மாத்தி ஒண்ணு நடக்குதுமா அப்படின்னு அவங்க அப்பா அழகா சமாளிச்சுட்டு இருக்க வானதி அப்படியாங்கிற மாதிரி அவங்க அம்மாவை பாக்குறாங்க. போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடலான்னு சொன்னா, அதான் கையோட கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு பாக்குறோம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல அவங்க அம்மாவை முறைச்சிக்கிட்டே, இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறாங்க வானதி. எல்லாம் உன்னாண்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, போய் ரெடி ஆயிட்டு வா போ அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, கோவிலுக்கு பொங்கல் வைக்க போறீங்க, அதுக்கு நான் வந்து என்ன பண்ண போறேங்கிறாங்க வானதி. ஐயோ இவகிட்ட என்ன சொல்றதுன்னு அம்மாவும் அப்பாவும் அழுத்துக்கிறாங்க. ஏய் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சுடி, பொண்ணு எங்கன்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஓ சொந்தக்காரங்க கேட்பாங்கன்னு தான் என்ன கூட்டிட்டு போறீங்க, என் மேல இருக்க அன்புலெல்லாம் கூட்டிட்டு போகல அப்படின்னு வானதி சொல்ல, ஆமா நீ அப்படியே எங்க மேல ரொம்ப அன்பா இருக்க பாரு, நாங்க தான் கடனேன்னு இருக்கோம். கோவிலுக்கு போற நேரத்துல வாயை புடுங்காத, போய் கிளம்பி வா போன்னு அழகா மெயின்டைன் பண்றாங்க உங்க அம்மாவும். கிளம்பி வானா ட்ரெஸ்ஸை மாத்தி ரெடியாக வேணாமா? கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தாதான் என்னவா? சொந்தக்காரங்களுக்கெல்லாம் முன்னாடியே சொல்லுவ, எனக்கு மட்டும் கிளம்புற நேரத்துக்கு தான் சொல்லுவியோ அப்படின்னு வானதி கேட்க, ஏய் இப்படி நின்று பேசி நேரத்தை ஓட்டாதடி, அதான் குளிச்சுட்டல்ல, போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வா, உள்ள புடவை எடுத்து வச்சிருக்கேன், அதை போய் கட்டிட்டு வா போங்கிறாங்க உங்க அம்மா. வானதிக்கு திடுக்குன்னு இருக்குது. என்ன புடவையா, எதுக்குன்னு கேக்குறாங்க. ஏன் புடவை கட்ட மாட்டியோ? வர்றவங்க எல்லாரும் புடவை தான் கட்டிட்டு வருவாங்க, நீ மட்டும் நைட்டி மாதிரி ஒரு சுடிதாரையே மாட்டிக்கிட்டு வந்து நிப்பியா? போய் கட்டிட்டு வாப்ப அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அதுக்கு எதுக்கு பேன்னு சொல்ற, கட்டுன்னு சொன்னா கட்ட போறேன் அப்படின்னு வானதி சொல்ல, ஆமா ஆமா நான் ஒரு முறை சொல்லி நீ அப்படியே அதை கேட்டுட்டாலும் போடி கடுப்பேத்தாம போங்கிறாங்க அவங்க அம்மா. வர்றேன் கத்தாத அப்படின்னு வானதி லேசா திரும்ப, புடவை கட்டுறேன்னு அலங்காரம் பண்ணிட்டு நிக்காத, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொங்கல் வைக்கணும், சீக்கிரம் வந்து தொலைன்னு அவங்க அம்மா சொல்ல, வர்றேன் வர்றேன் அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு வானதி உள்ளர போறாங்க. வானதி ரூம்குள்ள போனதும் அப்பாடா அப்படின்னு அவங்க அம்மா நெஞ்சில கைய வச்சுக்கிறாங்க. ஒரு வழியா அவளை நம்ப வச்சு கிளப்ப போறோம் அப்படின்னு நிம்மதியா வந்து உட்கார்ந்து அவங்க அப்பாவை பார்க்க அவரும் அதே தானே நிம்மதியா பாக்குறாரு. வானதி உள்ளர வந்து ஒரு புடவை எடுத்து கையில வச்சுட்டு ஒரு தடவு தடவி பார்த்துட்டு, புடவையெல்லாம் கட்ட போறேன், இதை பார்க்க பாண்டி தான் இங்க இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே புடவைய கட்டுறதுக்கு விரிக்கிறாங்க. கோவிலே ஒரே கோலாகலமா இருக்கு. மேல தாள சத்தம், ஆளுங்க அங்கங்கன்னு நடந்துட்டு இருக்க. சேரன், சோழன், பாண்டி, சந்தான 4 பேரும் மரத்தடியிலேயே டென்ஷனா உட்கார்ந்துருக்காங்க. பூசாரி ஒவ்வொரு சட்டிக்கா எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. எங்கப்பா இந்த சட்டிக்கு ஆளை காணோம் அப்படின்னு கேட்க, எங்கங்க இந்த சட்டிக்கு ஆளை காணோம்னு ஒரு பெரிய சவுண்டா ஒருத்தர் கொடுக்குறாரு. நடேச ஐயா வீட்டுல இருந்து மருமக வரலையா அப்படின்னு பூசாரி கேட்க, மாலையும் கழுத்துமா மஞ்சள் சேலையும் பச்சை ஜாக்கெட்டுமா நிக்கிற எல்லாரும் அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல முத ஆளா நின்னு கார்த்திகாவும் இங்க அங்கன்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்போ நிலா மஞ்சள் புடவையும் அரக்கு பார்டரும் போட்ட சேலையும் அரக்கு பிளவுஸுமா அங்க ஒரு இடத்துல இருந்து வெளியே வர்ற நிலா நான் இங்க இருக்கேங்கிறாங்க. ஆ அப்படின்னு அசந்து போய் பாக்குறாங்க காண்டாமிருகம் கஸ்தூரி. கார்த்திகாவும் பயங்கர ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. பல்லவன் ஒரு தவிப்போட பாத்துக்கிட்டு இருக்க, வந்துட்டியாமா, வா வா இங்க வந்து நில்லு அப்படின்னு பூசாரி சொல்ல, ரெண்டு லைனுக்கும் சென்டர்ல வந்து நிக்கிறாங்க நிலா. கார்த்திகா இன்னும் நம்ப முடியாம கண்ணை இமைக்காம பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்தாமான்னு பூசாரி ஒரு மாலையை கொடுக்க நிலா வாங்கி அதை கழுத்துல போட்டுக்கிறாங்க. இந்தாமா இத கையில வச்சுட்டு சாமியை கும்பிடுங்கன்னு பூசாரி கொடுக்க ரெண்டு கை நிறைய வேப்பிலையை வாங்கிக்கிறாங்க. பூசாரி அப்படியே ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. நிலா அப்படியே ஒரு ஓர பார்வையா கஸ்தூரிய பார்க்க காண்டாமிருகம் சத்தம் இல்லாம கதறிக்கிட்டு இருக்கு. எங்க இன்னும் போனவங்களை காணோன்னு பார்வையை நாலா பக்கமும் சுழல விட்டுட்டு இருக்க சோழன்.
திடீர்னு அங்க லைன்ல நிக்கிற நிலாவை பாத்துடுறாரு. அண்ணே அண்ணே பாருண்ணே, நிலா தீச்சட்டி எடுக்கிற இடத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்ல சேரனும் டக்குன்னு எழுந்து நின்னு பாக்குறாரு. பாண்டியனும் பார்த்துட்டு கூட பல்லவனும் நிக்கிறாங்கிறாரு. அவங்க சாமி கும்பிடுறேன்னு போறப்பவே சந்தேகப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற சோழன் வேகமா அங்க போகிறதுக்கு ஓடுறாரு. கூடவே மத்த 3 பேரும் போறாங்க. ஒரு லைன் ஃபுல்லா தீச்சட்டி எடுக்கிறவங்க நின்னுட்டு இருக்க அவங்களோட ரெண்டு பக்கமும் அந்த ட்ரையாங்கிள கம்ப்ளீட் பண்ற மாதிரி ஒரு பெரிய கூட்டம் நிக்குது. அதுக்கு நடுப்புற பூந்து உள்ளர வர்ற சோழன், என்னங்க என்னங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு பதட்டமா கேட்க, இல்லைங்க நான் பூஜை பண்ணிட்டு வர்றேங்கிறாங்க நிலா. அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, சொன்னா கேளுங்க, உங்களுக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லைங்க, சொல்றத புரிஞ்சுக்கோங்கன்னு கெஞ்சாத குறையா நிக்கிறாரு சோழன். ஏங்க பிளீஸுங்க வாங்க போலாம் அப்படின்னு அவரு கூப்பிட, இருங்க சோழன், இந்த இடத்துல நம்ம குடும்பத்துக்காக நான் நின்னே ஆகணும், நீங்க போங்க, நான் இதை முடிச்சிட்டு வரேன்னு நிலா உறுதியா சொல்றாங்க. நிலா, என்னப்பா அதான் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம்ல, நீ எதுக்கு இங்க வந்து நிக்கிற அப்படின்னு சேரன் கேட்க, இல்லன்னே நான் பாத்துக்கிறேங்கிறாங்க நிலா. என்னதான் தைரியமா பேசிட்டாலும் பல்லவன் கிட்ட திரும்பி, டேய் பல்லவா அவ்வளவா சுடாதில்லடான்னு கேக்குறாங்க நிலா. தெரியல நீ சுடாதுன்னு தான் நினைக்கிறேன், அதான் இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்களோட சூட்டை விட தர சூடு தான் ஜாஸ்தியா இருக்கும், நீ இங்க இருந்து அந்த கோவில் வரல தீச்சட்டியை தூக்கிட்டு போறது கஷ்டமா தானே இருக்கும் அப்படின்னு பல்லவன் சொல்ல நிலா ஒரு மாதிரியா பயத்தோட பாக்குறாங்க. எல்லாரும் கலக்கத்தோட நின்னுட்டு இருக்காங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். நீ இப்ப கூட ஒண்ணும் இல்லை, நீ வாங்க போயிடலாங்கிறாரு பல்லவன். சும்மா இருடா, அதெல்லாம் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு நிலாவோட வாய் சொன்னாலும் முகம் முழுக்க பயம், பெரிய கோட்டிங்க அப்பி இருக்கு. சோழன் தான் ரொம்ப பதட்டமும் பயமா நிக்கிறாரு. சோழா என்னடா நிலா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா, வேண்டாம்னு சொல்லுடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே இதெல்லாம் இப்ப பேசி எதுவும் பண்ண முடியாதுன்னு, அவ தீச்சட்டி எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, அவ கை சுடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாரு சோழன். அதுக்கு நாம எதுவும் பண்ண முடியாது இல்லடா அப்படின்னு சேரன் கேட்க சோழன் யோசிக்கிறாரு. நிலா முகத்துல பயம் தாண்டவம் ஆடுது. அண்ணே இந்த வேப்பிலை எல்லாம் சுடாம இருக்கிறதுக்கு தானே தர்றாங்க அப்படின்னு சோழன் கேட்க, ஆ ஆமாண்டாங்கிறாரு சேரன். அதுக்கு தான் வச்சிருக்காங்க, இருந்தாலும் சுடுமேங்கிறாரு அவரு. அப்போ எக்ஸ்ட்ராவா வச்சா கைக்கு ஹீட்டு வராதுல்ல அப்படின்னு யோசிக்கிற சோழன் ஒரு நிமிஷம் இருனே வரேன்னு ஓடுறாரு. டேய் சோழா அப்படின்னு சேரன் கூப்பிட எங்க போறாருன்னு நிலா கேக்குறாங்க. தெரியலையேம்மா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க பூசாரி ஒவ்வொருத்தருக்கா விபூதி வச்சு விட்டுட்டு இருக்காரு. சோழன் ஓடி வந்த கொஞ்சம் வேப்பிலைய கையில கொடுத்து இந்தாங்க இதை வச்சுக்கோங்கிறாரு. அதான் இருக்கேன்னு நிலா சொல்ல, இல்லைங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா வச்சா கையில சூடுபட்டா தெரியாது இல்லைங்க, அதான் வச்சுக்கோங்கன்னு நீட்டுறாரு. புடிங்கன்னு சோழன் நீட்ட நிலா வாங்கிக்கிறாங்க. சோழன் பயத்தோட பெருமூச்சு எடுத்துட்டு நின்னுட்டு இருக்காரு. அண்ணே நம்ம குடும்பத்துக்காக அவ ரொம்ப கஷ்டப்படுறா, என் பொண்டாட்டியா நினைக்காமலா இவ்வளவும் பண்ணுவா அப்படின்னு அந்த ரணகலத்திலையும் ஒரு கிளுகிளுப்ப தேடுறாரு சோழன். சேரன் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பாக்க சோழன் ரொம்பவே பரிவோட நிலாவை பார்த்துட்டு இருக்காரு. கலங்கி நிக்கிறத பார்த்து, டேய் சோழா கவலைப்படாதடா, நிலா நமக்காக தானே கஷ்டப்படுது, ஐயனார் அவங்கள அப்படிலாம் கஷ்டப்பட விட மாட்டாரு, அவரு பாத்துக்குவாருங்கிறாரு சேரன். ஐயனாரு நல்ல முட்டை மொழியை உருட்டி பாத்துக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம குடும்பத்து மேல அவளுக்கு எவ்வளவு அன்பு இருந்தா நமக்காக இப்படி ஒரு பூஜையை பண்ண ஒத்துட்டு இருந்திருப்பா. என் பொண்டாட்டின்னு அவ இவளை எப்படின்னே நான் விடுவேன் அப்படின்னு உருகி போய் பார்த்துட்டு இருக்காரு சோழன். தம்பியவே கனிவோட பார்த்துட்டு இருக்காரு சேரன். என்ன நடக்குதுன்னு எதுவுமே புரியலையேடான்னு பார்த்துட்டு இருக்காரு பாண்டி. அவ்வளவுதான், பூசாரி தீச்சட்டி எடுத்து கையில கொடுத்துட்டு நெத்தியில விபூதியை வச்சு விட்டுடுறாரு. ஐயனார் முன்னாடி அத்தனை பேரை தீச்சட்டியோட ரெடியா நின்னுட்டு இருக்க பூசாரி ஆள் உயரத்துக்கு மேல இருக்க ஐயனார் சிலைக்கும் அங்க நின்னுட்டு இருக்க அத்தனை பொண்ணுங்களுக்கும் சேர்த்து தீபாராதனை காட்டுறாரு. எல்லாரும் பயபக்தியோட சாமி கும்பிட சோழனோட கையை தலைக்கு மேல போயிடுது. அப்படின்னு மருளோட பூசாரி சொல்ல, நிலா வாப்பா அப்படின்னு சேரன் சொல்ல எல்லா பொண்ணுங்களும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. தீச்சட்டி எடுக்கிறவங்களோட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிக்கிட்டே போக நிலா கையில வச்சிருக்க தீச்சட்டி கொழுந்து விட்டு எரியுது. கூடவே சேரன், சந்தா, பின்னாடி சோழன், பாண்டி, பல்லவன் எல்லாரும் நடந்து வர்றாங்க. இந்த பக்கம் கார்த்திகா எடுத்துட்டு வர ஒரு பக்கம் அவங்க அம்மாவும் இன்னொரு பக்கம் அவங்க வீட்டுக்காரரும் நடந்து வர்றாங்க. எங்க பார்த்தாலும் ஓம் சக்தி பராசக்தின்ற கோஷமே இருக்கு. நிலாவோட சட்டியில இருக்க கங்கு அனல் வீசி எரிஞ்சுக்கிட்டு இருக்க அது அவங்க முகம் எல்லாமே பரவிட்டு இருக்குது. அவங்க அப்படியே நடந்து போயிட்டு இருக்க அங்க சீட்டு விளையாடுற 4 பேரு இதை பாக்குறாங்க. அதுல ஒருத்தர், ஏன்பா நடேசா உன் மருமக தீச்சட்டி எடுத்துட்டு போகுது, நீங்க இங்க உட்காந்து சீட்டாடிட்டு இருக்கேன்னு சொல்ல சும்மா கூட்டத்தை பார்த்துட்டு இருந்த நடேசன் ஆ அப்படின்னு திடுக்குன்னு பாக்குறாரு. அப்பதான் நிலா அவங்கள கிராஸ் பண்ணி போறாங்க. நிலாவுக்கு கைக்கு சூடு வந்துருச்சு. அவங்க கொஞ்சம் டென்ஷனாவே போறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சோழன் ஓடி போய் ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு வந்து வைக்கிறாரு. பெருங்காலோட அவங்க நடந்து வந்துட்டு இருக்க தரையெல்லாம் கொதிச்சிட்டு இருக்க டக்குன்னு கொடுத்து தண்ணிய தரையில தட்டி விடுறாரு சோழன். அது அப்படியே நிலாவோட கால் முழுக்க பரவிட்டு இருக்க நிலா ஒரு நிமிஷம் நின்னு சோழனை பாக்குறாங்க. போங்க போங்க அப்படின்னு அவரு சொல்ல நிலா அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து அவங்களோட தீச்சட்டியை இறக்கி வச்சுட்டு ஐயனார் முன்னாடி நின்று சாமி கும்பிட நிலாவும் நல்லபடியா நடந்து வந்து தீச்சட்டியை கீழே வச்சுட்டு சாமி கும்பிடுறாங்க. இங்க இன்னொரு கோவில்ல ஐயர் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வசந்த் அங்க நின்னு அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் மாப்பிள்ளன்னு ஒருத்தன் கூப்பிட திரும்பி பாக்குறாரு. டேய் மாலடான்னு சொல்ல, ஆ அங்க குடுறா வைடா அப்படின்னு சொல்ல, ஆ குடுங்கன்னு வாங்கிக்கிறாரு குருக்கள். சாமி எல்லாம் கரெக்டா இருக்குதுல்ல அப்படின்னு வசந்த் கேட்க, ஆ எல்லாம் கரெக்டா இருக்குப்பாங்கிறாரு அவரு. சரி சரி எல்லா ஏற்பாட்டையும் சீக்கிரமா பண்ணிடுங்கன்னு வசந்த் சொல்ல சரிப்பா பண்ணிடுறேன் அப்படின்னு அவரு பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. டேய் பிரேம் எங்கடான்னு கேட்க, தோ இருக்கான்ல அப்படின்னு ஒரு பக்கம் கையை காட்ட, டேய் நீங்க பாத்துக்கோங்கடா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு வசந்த் சொல்ல அவரோட அல்லக்கைங்க 3 பேர் அங்க நின்னுட்டு இருக்காங்க. அங்க ஒரு பையனுக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டுட்டு இருக்க பக்கத்துல நிக்கிற முட்டைக்கிட்ட என்னடா மாப்பிள்ள ரெடி ஆயிட்டானான்னு கேக்குறாரு வசந்த். எப்படி மாப்பிள்ள சோக்கா ரெடி ஆயிட்டார்ல அப்படின்னு சொல்ல தயாரா நிக்கிறவரு ஈன்னு சிரிச்சுட்டு, டேய் நீ சொன்னவொடனே நான் தயாராயிட்டேன்டா, வானதி வந்துருமான்னு கேக்குறாரு பிரேம். அதெல்லாம் வந்துருவாடா, இன்னைக்கு உன் கல்யாணம் நடக்கும், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு வசந்த் சொல்ல, டேய் அதான் உன் மச்சான் சொல்லிட்டானே, இன்னைக்கு உனக்கு கல்யாணம், டென்ஷனை விட்டுட்டு ஜாலியாயிருடான்னு மொட்டை சொல்லுது. வசந்தும் பிரேம பார்த்து பெருமையா சிரிச்சுட்டு ஆ ரெடியா இருடா அப்படின்னு தட்டி கொடுக்குறாரு. ஆட்டோ கடகடகடன்னு வருது. வானதியோட அப்பா ஓட்டுற ஓட்டுல சக்கரமெல்லாம் கழண்டு ஓடிரும் போல இருக்கு. வண்டி ஸ்பீடும் அவரோட டென்ஷனுமா சேர்ந்து வருது. வானதி புடவையோட உட்கார்ந்துருக்க அவங்க அம்மா அப்பப்ப பயத்தோட திரும்பி பாத்துக்கிறாங்க. டேய் ஃப்ரெண்டு தானே, என்ன டௌரி கிவரிலாம் கொடுக்காம விட்டுறாதடா அப்படின்னு பிரேம் சொல்ல, டேய் இதெல்லாம் சொல்லணுமாடா எனக்கு, உனக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு மேலேயே நான் செய்வேன் அப்படின்னு வசந்த் சொல்ல, டேய் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, அது சீரியஸா எடுத்துக்கிட்ட அப்படின்னு பாவம் அந்த பச்சை புள்ள பிரேம் கேக்குது. இல்லடா நான் கல்யாணத்துக்குன்னு சொன்ன உடனேயே நீ உடனே ஒத்துக்கிட்ட, இப்படி ஒரு மனசு யாருக்குடா வரும், நீ செஞ்ச இந்த உதவிக்கு நான் காலம் முழுசும் நன்றியோட இருப்பேன்டாங்கிறாரு வசந்த். ஏய் நான் என்ன யாரையோவாடா கல்யாணம் பண்ணிக்க போறேன், உன் தங்கச்சி வானதியை தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன், வானதியை பத்தி எனக்கு தெரியாதா, உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுதுடா, என்ன நடந்தாலும் சரி வானதி அந்த வீட்டுக்கு மட்டும் மருமகளா போயிடவே கூடாது அப்படின்னு பிரேம் சொல்ல, ஆமாண்டா ஏன் முன்னாடியே அவன் சவால் விடுறான்டா, என் தங்கச்சி வாழ்க்கை என்ன அவனுக்கு அவ்வளவு ஈஸியா போச்சா, இன்னையோட அவன் ஆட்டத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன்டா அப்படின்னு வசந்த் உரிமிட்டு இருக்க ஆட்டோ அதை விட வேகமா உரிமிட்டு வருது. இங்க மறுபடியும் வயல்வெளி பச்சை பசேல்னு இருக்க சோழன் ஒரு வீட்டு முன்னாடி வந்து நின்னு அம்மா அம்மா யாராவது இருக்கீங்களான்னு கூப்பிடுறாரு. ஒருத்தர் வெளியே வந்து என்னப்பான்னு கேட்க, வீட்டுல ஐஸ் கட்டி ஏதாவது இருக்கா கிடைக்குமா அப்படின்னு சோழன் கேட்க, ஐஸ் கட்டி வைக்கிற அளவுக்கு எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இல்லப்பா அப்படின்னு அவரு சொல்ல, இல்லையா சரிங்கிறாரு சோழன். அங்கிருந்து கிளம்ப சரிப்பான்றாரு அவரு. அடுத்த வீட்டுக்கு ஓடி போய் கேட்கிறாரு. அவங்க வீட்டுல இல்லைன்னு சொல்ல அப்படியே அந்த தெருக்கல்ல ஒவ்வொரு வீடா ஓடி ஓடி ஐஸ் கட்டி கேட்கிறாரு. ஒரு வீட்டுல போய் கேட்க ஒரு சின்ன பொண்ணு வேற எங்கேயோ கிடைக்குன்ற மாதிரி கையை காட்ட சோழன் இன்னொரு வீட்டுக்கு ஓடி போறாரு. அக்கா அக்கா யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சோழன் டென்ஷனோட கூப்பிட்டுட்டு யாரும் வரலையேன்னு தவிப்போட பாக்குறாரு. மறுபடியும் அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிட ஒரு அம்மா தான் வர்றாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்க, அம்மா வீட்டுல ஐஸ் கட்டி ஏதாவது இருக்குமான்னு சோழன் கேக்குறாரு. இதோ எடுத்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு அந்த அம்மா உள்ளர போக சோழனோட உடம்பெல்லாம் மில்லிமீட்டர் மில்லிமீட்டரா பதறிக்கிட்டு இருக்கு. அவரு ஐஸ் கட்டிக்காக தவிப்பா காத்துட்டு இருக்க ஒவ்வொரு செகண்டும் அவருக்கு ஒவ்வொரு யுகமா போயிட்டு இருக்கு. அந்த அம்மா எடுத்துட்டு வந்து இந்தாப்பான்னு உடனே கர்ச்சீஃபை நீட்டி வாங்கிக்கிறாரு. ஐஸ் கியூப் ஃபுல்லா கர்ச்சீஃப்ல விழ தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மான்னு சொல்லிட்டு அங்க இருந்து சிட்டா பறந்து வர்றாரு. அங்க கோவில் மண்டபத்துல ஒரு ஓரமா நிலா உட்கார்ந்துருக்க கைய பார்த்துட்டு ஐயோ என்ன இப்படிலாம் வெந்து போயிருக்கு, இதனால தான்ப்பா நான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சேரன் பரிதவிச்சுக்கிட்டு இருக்க, அண்ணே கொஞ்சம் நகருனேன்னு சொல்ல அவரு உட்கார்றா உட்கார்றான்னு அவசரமா எழுந்திருச்சு இடம் கொடுக்குறாரு. ஏங்க எப்படி செவந்திருக்கு பாருங்க, சொன்னா கேக்குறீங்களா நீங்க, கைய கொடுங்க அப்படின்னு சோழன் ரொம்பவே உரிமையோட நிலாவோட கையெடுத்து லைட்டா வலிக்கும் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஐஸ் கட்டிய கையில வைக்கிறாரு. நிலா ஹா அப்படிங்க. ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைங்க, அவ்வளோதான் அவ்வளோதாங்கிறாரு சோழன். ஐஸ் கியூபான்னு நிலா கேட்க, ஆமாங்க எரிச்சலுக்கு கொஞ்சம் இதமா இருக்கும், கவலைப்படாதீங்க சரியாயிடும்னு சொல்லிக்கிட்டே ஐஸ் கட்டி ஒத்தரம் கொடுக்குறாரு சோழன். நிலாவும் அவரை நிமிந்து பார்த்து எங்க போய் ஐஸ் கியூப் வாங்குனீங்கன்னு கேக்குறாங்க. அண்ணே பக்கத்துல கடை ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு பல்லவன் கேட்க, இல்லடா கடல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற சோழன் அந்த கையை காட்டுங்கன்னு அடுத்த கைக்கு ஒத்தரம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கடை இல்லைன்னா அப்புறம் அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க ஒரு சில வீட்டில் போய் கேட்டேன், இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வீட்டில் போய் கேட்டேன், அவங்க கிட்ட ஐஸ் கியூப் இருந்துச்சு, அதான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒத்தடம் கொடுக்க நிலா நெகிழ்ச்சியோட சோழனை பாக்குறாங்க. இங்க குடும்பத்துக்காக நிலா இவ்வளவு பெரிய பரிகாரம் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அந்த குடும்பத்து பையனை நேசிக்கிற வானதிக்கு அவங்க ஃபேமிலியில பெரிய இடைஞ்சல் பண்ண ரெடி ஆயிருக்காங்க. அதுல இருந்து வானதி தப்பிப்பாங்களா இல்ல ஐயனார் குடும்பத்து மருமகளா நிலா மட்டும்தான் இருக்க முடியுமா? இதெல்லாம் அடுத்து வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.